காலை வணக்கம். உலகெங்கும் பரவி இருக்கின்ற கிறிஸ்துவ சகோதரர்களுடைய ம- கிறிஸ்துவர்கள் மட்டுமல்ல, எல்லோருமே கொண்டாடி கொண்டிருக்கிற சிறப்பான ஒரு அஹ், திருநாள் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த திருநாளாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, அந்த அவர் இயேசு பிறந்த காலத்தில் சாதாரண மக்கள் யூதர்களால் மிக கொடுமையாக வஞ்சிக்கப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். தொழுநோயாளிகளை ஒதுக்குப்புறமாக வைத்து அவர்கள் மரணிப்பதற்காக பிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். அவர்களிடம் பேசுவதற்கு தடை விதித்திருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அவர் வந்து இயேசுநாதர் வந்து எல்லாரையும் பழகி அவங்களுக்கு நீ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்து மறுவாழ்வு வாழலான்ற ஒரு மறுமலர்ச்சி இயக்கமாக ஒன்று ஆரம்பித்து அவர் நிறைய மக்களை ஈர்த்து பல சீடர்களை அவர் பிறகு சில அது யூதர்கள் மத குருமார்களுடைய அந்த வன் புத்தியால் அஹ், வந்து ராஜா அவருக்கு கைது செய்து அவரை குரூசேட் பண்ணுறாங்க, சிலுவையில் அறைந்து விடுகிறார்கள். அதுக்கப்புறம் அவர் அந்த மதம் வந்து வேகமாக பரவி மக்களிடையே அது நன்றாக வளர ஆரம்பிச்சு. ஆரம்பத்தில் இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவ கிறிஸ்துவானிசனுடைய கொள்கை என்னென்னா, அன்பு காட்டு, அஹ், பரிவு காட்டு, உண்மையாக இருதான். ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா கி- இரண்டு கிறிஸ்து பிரிவுகளுக்கிடையே ஹண்ட்ரட் ரோசஸ் வார், ரோஜா பூ குத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டாங்க. எப்போ எங்கெல்லாம் வந்து கிறிஸ்துவர் படைகள் செல்கிறதோ அங்கெல்லாம் வந்து அவருடைய ஸ்லோகம் என்னவாக இருந்ததுன்னா, no mercy, no mercy, no mercy. இப்படியாக அந்த மதம் மாறிவிட்டது. மதம் மா- மதம் மாற்று மனிதனுடைய மதம் மாத்திரமில்லை, மதத்தின் மதமும் மாறிவிட்டது. அந்த மதம் வேறு, மதம் என்று திமிரு மாறிவிட்டது. ஏதோ ஒன்று நானாலும் நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். இது வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டால், ஆளுக்கு அம்பேல் ஆளுக்கு ஜூட்டு, ஆளுக்கு அம்பேல் ஆளுக்கு ஜூட் திருமணங்கள் பற்றிய சட்ட விவாதம் பண்ண போகிறோம். முதல்ல வந்து A I R two thousand twenty five Gujarat one seventy seven. இது சோனால் பென் கன்னையாலால் சோனி வர்சஸ் பவானி பாய் சு சுஷே சுரேஷ் சந்திரா சோனி. இந்த வழக்கில் வந்து இந்துவ திருமண சட்டம் பதினொன்று பிரிவு ஐந்து பிரகாரம் இந்த அம்மா வந்து வழக்கறிஞர். இந்த அம்மா இந்த அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அஹ், மோதிரம் தான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது இல்லாமல் அந்த முதல் கணவர் மேலே ஜீவனாம்சமும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த திருமணத்தின் போது அவர்களுடைய உடலுறவு இல்லைன்னு சொல்லப்படுகிறது. அதனால் இந்த கேஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திருமணம் அந்த அம்மா வந்து ஏற்கனவே இருக்கிற திருமணம் இருக்கிறதுனால அதை அந்த அம்மா ஏற்றுக்கொண்டு அந்த மாதிரி மாற்றி மாற்றி கருத்து சொல்கிறதுனால அந்த அம்மாவுடைய அந்த ஜீவனாம்ச மனுவை தள்ளுபடி செய்து விட்டார்கள். இதில் வந்து உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி S C six seventy nine A I R two thousand five S C four twenty one விவாதிக்கப்பட்டு விலக்கப்பட்டிருக்கிறது. இந்த அம்மாவுடைய வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. இந்த ஆளுக்கு அம்பேல் ஆளுக்கு ஜூட்டு வழக்கு வந்து மிகவும் தெர இது தெரி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். இந்த தீர்ப்புகளை படித்து தெரிஞ்சுங்க. அதுக்கு அடுத்தது ஒரு தீர்ப்பு இருக்குது, அது ம மாற்று கருத்து. என்ன இது வந்து A I R two thousand twenty five Madhya Pradesh one sixty six A I R two thousand twenty five Madhya Pradesh one sixty six Preeti versus Sanjay. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் மேரேஜ் கல்யாணம் ஆச்சு, அதுக்கப்புறம் அவர் வந்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் இவனுக்கு ரெண்டாவது மே ரெண்டாவது கணவனுக்கு தெரிய வருது கல்யாணம் பண்ணு. அதுக்கப்புறம் அந்த பொம்பளையோட உடலுறவு கொண்டு பதினைந்து ஆறு வருடங்கள் வந்து இரண்டு பிள்ளைகளை பெற்றுக்கிறாரு. அதனால் வந்து அந்த இரண்டு முதல் மேரேஜ் இருக்குதா இல்லையா என்ற தகவல்கள் இல்லாத நிலையில் அது சப்ஸ்டன்ஸ், அது சட்டப்படி இன்னும் அது செல்லு செல்லுபடி நிலையில் இருக்குதான்னு தெரியாத நிலையில் இந்த டில்லி நல்லிட்டி கொடுக்கறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்லிட்டியை இந்த மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் division bench Indore bench revoke பண்ணிடுச்சு. ஆக இந்த ரெண்டு வழக்குகளும் ஆளுக்கு அம்பேல் ஆளுக்கு ஜூட் திருமணங்களின் சட்டங்கள் புரிந்து கொள்ளுங்கள். காலை வணக்கம், நன்றி.